அகநானூறு முப்பத்து எட்டு. குறிஞ்சி காதலரைக் காணாத வேதனை. பாடியவர்: வடம வண்ணக்கன் பேரிசாத்தனார். திணை: குறிஞ்சி. துறை: காத்திருக்கை. வீயினர் வேங்கை வண்டு படு கண்ணியன் தெறீ இதழ்க் குவளைத் தேம் பாய் தாரன் அம் சிலை இடவது ஆக வெஞ் செல்லல் கணை வலம் தெரிந்து துணை படர்ந்து உள்ளி வருதல் வாய்வது வான் தோய் வேற்பன். வந்தனன் ஆயின் அம் தளிர்ச் சேலை தாழ்வு இல் ஓங்கு சினை தொடுத்த வீழ் கயிற்று ஊசல் மாறிய மருங்கும் பாய்பு உடன் ஆடாமையின் கலுழ்பு இல தேறீ. நீடு இதழ் தலைஇய கவின் பெரு நீலம் கண் என மலர்ந்த சுனையும் வண் பறை மடக்கி எடுத்தல் செல்லா தட குரல் குலவு பொறை இருத்த கோல் தலை இறுவி கொய்து ஒழி புனமும் நோக்கி நெடிது நினைந்து பைதலன் பெயலன் கொல்லோ. ஐத்தேகு ஆயவெள் அருவி சுடிய உயர்வரை கூவும் கணது எம் ஊர் என ஆங்கு அதை அறிவுறல் மறந்திசின் யானே. தோழி தலைமகன் தனது வரவை தாமதிக்கிறான் என்று குறை கூறுகிறார். வண்டுகள் மிதக்கும் வேங்கை மலர்கள், தேன் நாறும் குவளைப் பூக்கள் சூழ்ந்த இந்த மலைப் பகுதியிலே வெண்கல அழகிய வில்லுடன் செங்கணைகளின் வழியறிந்து வளைந்து வரும் வேளாளர் என்பவன் என் தோழிக்காக வந்துவிட்டால் இளமை மலர்ந்த மரங்களின் தளிர்க்கிளைகளில் கட்டிய ஊசலில் ஆடிக் களிப்போம். ஆனால் அவன் வருவதற்காக காத்திருக்கிறோம். நிலத்தில் விழுந்து காய்ந்த மலர்களைப் பார்த்து குயில் உணர்வில்லாமல் குரல் எழுப்பாமல் இருக்கிறது. எங்கள் ஊர் உயர்ந்த மலைகளால் சூழப்பட்டிருக்க அங்கேயிருந்து அடிக்கடி காதலன் வருவான் என்று நினைத்து வெகு நேரமாக காத்திருக்கிறேன். ஆனால் அவன் இன்னும் வரவில்லை. அவன் என்னை மறந்து விட்டானோ என தோழி வருந்துகிறாள். இந்த குறிஞ்சி நிலைப் பாடல் தலைமகன் தாமதமாக வருவதால் தோழி தன் தோழிக்குத் தெரிவிக்கும் வருத்தத்தைக் கூறுகிறது. காதலரை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையையும் அதனால் ஏற்படும் அசாதாரண உணர்வுகளையும் இயற்கை வழியாக நுட்பமாக விளக்குகிறது. காதல் மனத்தின் பேராசை, ஏக்கம், எதிர்பார்ப்பு ஆகியவை அழகாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.